இப்போ பார்த்தோன்னா வெண்ணிலா வீட்டுக்கு போனேனே அவங்க அம்மா செம்மையாக டென்ஷன் ஆகி கத்துறாங்க. இந்த மாதிரி வெண்ணிலா வந்து எங்களை அசிங்கப்படுத்தி போயிட்டா, தெருவே அசிங்கப்பட்டோம், நீ நீ வந்து டைவர்ஸ் பண்ணி இந்த தாலியை மொதல் கழட்டி எரிஞ்சிடு, அப்புறம் தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும், நாங்களும் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய்கிட்ட வந்து என்ன செய்கிறாங்கன்னா, வெண்ணிலா வந்து இந்த மாதிரி நாளைக்கு கல்யாணம் கண்டிப்பாக உங்களுக்கும் எனக்கும் தான், தயவுசெய்து எதுவும் பண்ணிடாதீங்கமே, அதெல்லாம் முடியாது, என்னுடைய ஒரே ஒரு பொண்டாட்டி காவேரி மட்டும்தான், தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நாளைக்கு கல்யாணம் நடக்க தான் போகுது, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோன்னா எல்லா ஏற்பாட்டும் கோயிலில் இருந்த தாலி கட்டுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ வந்து பசுபதி சொல்கிறாங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், அதுக்கு நான் பொறுப்புன்றாங்க. வெண்ணிலாவோட மாமாவுக்கு வேற பயமாக இருக்குது, இது நடக்குமா நடக்காதா, நம்ம எடுத்திருக்க முடிவு சரியா தப்பா அப்படின்னு அவர் வேற யோசிக்கிறாரு. பசுபதி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு யோசிக்கிறீங்க, வெண்ணிலாவுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா ராகினிக்கு வேற பயமாக இருக்குது. ஏன்னா விஜய் வந்து பிளாக்மெயில் பண்ணது, நம்மளை அரட்டினது மிரட்டினது இதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கல்யாணம் நடக்கிறதுக்கு அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னா, கல்யாணம் பண்ணாட்டி நான் இந்த இடத்துல சாவேன் பிளாக்மெயில் பண்ணுவாங்க. விஜய் வந்து மீடியா முன்னாடி என்னோட பொண்ணு க என்னோட ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்கா அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுவார். அதுக்கடுத்து கல்யாணம் நின்று போகும். நீங்கள் என்ன சொல்றீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசு வந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.